ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மதியம் கொஞ்சம் பெரிய இறாலாக கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பெரிய இறாலாக இருந்ததுனால மூணாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் நைட்டு biryani தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பௌர்ணமிங்கிறதுனால நான்வெஜ் சமைக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம். ஆனால் பௌர்ணமி 3:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிட்டு மறுநாள் வரையும் வச்சு சமைக்க வேணாம், நைட்டே வந்து பிரியாணியாக செஞ்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நைட்டு சாப்பாடுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பெரிய இறாலாக இருக்கிறதுனால கொஞ்சம் மூணாக கட் பண்ணி பிரியாணிக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து எப்போதுமே பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றி தான் செய்வேன். இறால் பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றினாவே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பிரியாணினாவே நம்ம வீட்டில் கொண்டாட்டம் தான். சரி, கொஞ்சம் முன்னாடியே ரெடி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு 8 மணிக்கெல்லாம் நைட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏற்கனவே நான் biryani வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் கீழே ஷேர் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
பௌர்ணமின்னு வந்துட்டா நம்ம மைண்டுக்குள்ள வர்றது கிரிவலம் தான். அதுவும் இப்ப கார்த்திகை மாசத்துல போகும்போது அந்த தீப ஒளி எரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்துட்டு பார்த்துட்டு சுத்தி வரும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி இருக்கும். அந்த கோயிலுக்கு போனாவே அப்படிதான் இருக்கும். ஒரு சில காரணங்களால நான் இப்ப போறது கிடையாது. பாப்போம் திரும்பி எப்ப போகும்.